ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப உயிர்த்தெழுந்த நாமத்தினாலே அற்புதமான சுவிசேஷ பயணத்திற்கு உங்கள் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். அற்புதமான நாளிலே உங்களுக்கே தெரியாத கதவை திறக்கிற பெலனை கர்த்தர் உங்களுக்குள்ளே வைத்து வைத்திருக்கிறார். அடைக்கப்பட்ட மூடப்பட்ட கதவு உங்களுக்கு முன்பாக இருக்கிறது என்றால் திறக்கப்பட கர்த்தர் உங்களையே உங்களுக்குள்ள இருக்கிற விசுவாசத்தையே நம்பிக்கையை கொண்டு திறக்க விரும்புகிறார். அப்போஸ்தலனான பவுலோட வாழ்க்கையில பாருங்களேன், அப்போஸ்தலர் இருபத்தி மூணாம் அதிகாரம் பதினொன்னாம் வசனத்துல இருந்து இருபத்தி எட்டாவது அதிகாரம் வரை பாத்தீங்கன்னா, அன்று ராத்திரியிலே கர்த்தர் பவுலின் அருகே நின்று, பவுலே திடன்கொள், நீ என்னை குறித்து எருசலேமிலே சாட்சி கொடுத்தது போல ரோமாவிலும் சாட்சி கொடுக்க வேண்டும் என்றார். எவ்வளவு போராட்டம், அடி உதை, கஷ்டம் நஷ்டம், பிரச்சனைக்கு நடுவுல இந்த வார்த்தை, வழி முழுவதும் போராட்டம், கதவு அடைக்கப்பட்டிருக்கிறது. பொழுது விடியும் பொழுது அவனை கொலை செய்வதற்கு நாற்பது பேர் சத்தியம் பண்ணி காத்து கொண்டிருக்கிறார்கள். ஈரோக்கிளி என்ற கடுங்காற்று வரப்போகிறது, கப்பற் சேதம் வரப்போகிறது. அங்கே இருக்கிற போர் சேவகர் கொலை செய்ய ஆயத்தமா இருக்கிறார்கள். கட்டுவிரியன் பாம்பு அவனை கடிக்கிறது. இவ்வளவு கஷ்டம், எத்தனை சவால்கள் வந்தாலும் கர்த்தர் ரோமாபுரிக்கு கதவை திறந்தார். ஹல்லேலூயா. யாரும் போக முடியாத, அதாங்க, கல்லுக்குள் நீரை வைத்து, நீருக்குள் தேரை வைத்து, தேரைக்குள் உயிரை வைத்து ஒரு ஆண்டவர். ஹல்லேலூயா. காற்று போக முடியாத கல்லுக்குள் ஒரு தேரையை வைத்தாண்டு அதுக்குள் உயிரை வைத்தார் என்றால், காற்று போக முடியாத இடத்துல கூட சுவிசேஷத்தை கர்த்தரால் கொண்டு செல்ல முடியும் உங்களை கொண்டு. ஹல்லேலூயா. உன்னை கொண்டு. ஹல்லேலூயா. உனக்குள் இருக்கிற திறமையை, தாளந்தை, பலனை கொண்டு. ஆமென். நீங்க உடனே யார் போவான்னு கேட்டா நீங்க இந்த மிஷினரி, அந்த missionary, half missionary, full missionary, தீர்க்கதரிசி சொல்லக்கூடாது. முதல்ல நீங்க உங்களை பாருங்க, நீங்க உங்களை கணக்கில் எடுங்க. எருசலேமிலிருந்து ரோமாபுரி போகிற வரைக்கும் பவுலுக்கு ஆயிரம் பிரச்சனை. கர்த்தரே அவனுக்காக கதவை திறந்தார். காரணம், பவுல் உறுதியாக நிற்கிறான். அசைக்கப்படாதபடிக்கு கிறிஸ்துவுக்காய் வாழ வேண்டும் என்பதில் உறுதியாய் நிற்கிறான். அதான் பாருங்க, அதான் உண்மை. எப்பொழுதுமே கிறிஸ்துவுக்கு வைராக்கியமா உறுதியாய் நிற்க வேண்டும் பாருங்க. எப்பேற்பட்ட தடை வந்தாலும் கர்த்தர் அதை மாற்றுவார் என்ற விசுவாசத்தோடு முன்னேறி செல்ல வேண்டுமே தவிர தடையை பார்த்து துவண்டு போக அழைக்கப்படவில்லை. தோல்விகள் தோற்று போக வேண்டுமே தவிர நீ தோற்று போகக்கூடாது. கதவை திறந்தால் தான் நமக்கு வாழ்க்கை வாழ்வு. உறுதியா நிற்போம். ஒன்று கொரிந்தியர் பத்து பதிமூன்று சொல்கிறது, உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுவதற்கு அவர் இடம் கொடுப்பதே இல்லை. கவலைப்படாதிருங்கள்.
உங்க திராணிக்கு மிஞ்சி, உங்க பலனுக்கு மிஞ்சி உங்களுக்கு சோதனை வருவதில்லை என்று திருவசனம் சொல்லுகிறது. எல்லா நெருக்கத்திலும் தப்பி செல்லும்படியான போக்கையும் வழியும் கர்த்தர் உண்டாக்குவார். வியாதி நெருக்கத்திலிருந்து, பணம் பொருளாதார நெருக்கத்திலிருந்து, வீண் அலைச்சல நெருக்கத்திலிருந்து, சோதனை வேதனை நெருக்கத்திலிருந்து தப்பி செல்லும்படியான கதவை கர்த்தர் இன்றே திறப்பாராக. ஹல்லேலூயா. தானியேல் மூன்று இரு இருபத்தி ஆறு பாருங்களேன். சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்பவர்களை அக்னியிலே போட்ட ராஜாவே வெளியே வாருங்கள் என்று கதவை திறந்து கூப்பிட்டான். ஆமென். தப்பி செல்ல போக்கு. கதவை எவன் பூட்டி கதவை அடைத்தானோ அந்த ராஜாவே நின்று கதவை திறந்து வெளியே வரும்படியாய் சொன்ன காரணம் அவர்களுக்குள்ள இருந்த பக்தி வைராக்கியம், அவர்களுக்குள்ள இருந்த கர்த்தர் மீது வச்ச அசைக்க முடியாத மாற்ற முடியாத நம்பிக்கை, உறுதியான இறுதியான நம்பிக்கை நிறைந்த விசுவாசம். அக்னி சூளை சிங்க கெபியில் மனிதன் தள்ளினாலும் தேவன் அவர்களை கொண்டே கதவை திறப்பார். சிங்க கெபியில தூக்கி போட்டாங்களே, எந்த ராஜா தூக்கி போட்டானோ அதே ராஜாவை கொண்டு கர்த்தர் கதவை திறப்பார். அதுதாங்க உண்மை. நீங்க தைரியமா இருங்க. எனக்கு வளர முடியாதபடி வாழ முடியாத சூனியம் வச்சுட்டான், மந்திரம் வச்சுட்டான், மாந்திரிகம் வச்சுட்டான், தந்திரம் பண்ணிட்டான்னு சொல்லாத. இவங்க கதவை மூடிட்டாங்க அடைச்சிட்டாங்கன்னு சொல்லாத. எப்பேற்பட்ட அடைக்கப்பட்ட மூடப்பட்ட கதவா இருந்தாலும் கர்த்தர் உன்னை கொண்டே திறப்பார். ஆமென். உனக்குள் இருக்கிற திறமை தாளந்தை கொண்டு கர்த்தருடைய கிருபையினாலே அது திறக்க முடியும். ஹல்லேலூயா. நீ சோர்ந்து போகாதே, துவண்டு போகாதே, உடைந்து போகாதே, கண்ணீரிலே மாட்டி சிக்குண்டு சீரழிந்து போகாதே. தற்கொலை ஒரு முடிவு அல்ல. நீ வாழ்வதற்காய், வாழ்ந்து வாழ வைப்பதற்காய் நீ உருவாக்கப்பட்டவன். நீ பிறந்ததே மற்றவருடைய ஆசீர்வாதத்திற்காய். ஹல்லேலூயா. ஒரு விசை கூட கண்களை மூடுவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா சோத்திரம் ஆண்டவரே, இந்த அற்புதமான ஆசீர்வதிக்கப்பட்ட நாளில இது பார்த்து கொண்ட பிள்ளையோட வாழ்க்கையில பெரிய ஆசீர்வாதம் கடந்து வரட்டும். அடைக்கப்பட்ட மூடப்பட்ட கதவு திறக்கப்படட்டும். வியாபாரம், தொழில, குடும்பத்துல, சபையில, சமுதாயத்துல, ஊழியத்துல எல்லா கதவுகள் இயேசுவின் நாமம் திறக்கப்படட்டும் ராஜா. சந்தோஷ சமாதான சாட்சியாய் நிறுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த வல்லமையான நாமத்தினால் தேவனது செய்ய முடியாத திருப்பாதங்களிலே தாழ்மையாய் ஒப்பு கொடுத்து ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord.